வணக்கம் நண்பர்களே, ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான, அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய மக்களின் அடையாள ஆவணமாக ஆதார் அட்டை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரசு நலத்திட்டங்கள் தொடங்கி வேலைவாய்ப்பு வரை பலவற்றிற்கும் ஆதார் அட்டை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, வயது, பாலினம், பயோமெட்ரிக் விவரங்கள் என ஒருவரின் அனைத்து தனிப்பட்ட விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். ஆதாரை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது யுஐடிஏஐ நிர்வகித்து வருகிறது. ஆதார் அட்டையை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்டேட் செய்ய வேண்டும் என்கிற விதி உள்ளது. இதனால் மக்கள் ஆதார் கார்டில் அப்டேட் செய்து வருகின்றனர். மேலும் ஆதார் கார்டில் முகவரி போன்றவற்றையும் மாற்றி வருகின்றனர். இதற்கிடையில் ஆதார் கார்டு அப்டேட் தொடர்பான சில மாற்றங்களை யுஐடிஏஐ கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக ஆதார் கார்டு அப்டேட் செய்யும் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண் போன்றவற்றை மாற்றுவதற்கான கட்டணம் ஐம்பது ரூபாயிலிருந்து ரூபாய் எழுபத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளது. கைரேகை, கருவிழி, புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் அப்டேட் செய்வதற்கான கட்டணம் நூறு ரூபாயிலிருந்து ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டணம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேவை தரம் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகளின் செலவை கருத்தில் கொண்டு இந்த கட்டண உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக யுஐடிஏஐ கூறுகிறது. மேலும் குழந்தைகளுக்கு நிவாரணம் வழங்கியுள்ளது. ஏழு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கைரேகை மற்றும் கருவிழி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாக செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு கட்டணம் வசூலிக்கப்பட்டது. குழந்தை பருவத்தில் முகம் மற்றும் கைரேகை அங்கீகாரம் மாறுகிறது. எனவே அவ்வப்போது புதுப்பிப்புகள் அவசியம் என்று யுஐடிஏஐ கூறியது. குழந்தையின் ஆதார் அட்டையும் செயலிழக்கப்படாமல் இருக்க பள்ளிகளும் இந்த விஷயத்தில் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளன. ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம் மற்றும் மொபைல் எண் போன்ற ஆதார் விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்க முடியும். ஆதார் அட்டையில் முகவரி போன்றவற்றை மாற்றிக்கொள்ள ஆதார் சேவை மையத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. எனவே நவம்பர் ஒன்றாம் தேதி வீட்டிலிருந்தே இதனை ஆன்லைனில் மாற்றிக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. U I D A I dot G O V dot I N என்ற இணையதளத்தை பார்வையிட்டு உங்கள் ஆதார் விவரங்களை சரிபார்க்கவும். பெயர் அல்லது முகவரி தவறாக இருந்தால் உடனடியாக ஆன்லைனில் திருத்தம் செய்யுங்கள். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் அட்டையில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்டேட் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. ஸோ நீங்கள் ஆதார் அட்டை வைத்திருந்து பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் அட்டையை அப்டேட்டில் வச்சுக்கணும். ஆதார் அட்டையில் சில அப்டேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதற்கான கட்டணங்களில் தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.